வணக்கம் மக்களே! நேத்து பெரிதும் பல இன்வெஸ்டரால் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம், இன்னைக்கு நம்ம மார்க்கெட் பெருசா கிராஷ் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்ப வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நடந்தது தலைகீழான ஒரு விஷயம். எதனால வந்து பலரும் பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட்ல பெரிய ஒரு செல் ஆஃப் இருக்கும்னு எதிர்பார்த்தாங்கன்னா, ஸோ இந்த ட்ரம்ப்போட Tariff பார்த்தீங்கன்னா, அஃபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மென்ட் நேத்து வந்திருந்தது. 25% Tariff பார்த்தீங்கன்னா, நம்ம மேல வந்து அமெரிக்கா போட்டிருக்காங்க. பட் இது ஆல்ரெடி வந்து எதிர்பார்க்கப்பட்ட ஒரு Tariff. நம்ம முந்தா நேத்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். 20லிருந்து 25% Tariff வந்து நம்ம மேல போடுவாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மான ஒரு நியூஸ். பட் அதே மாரியான ஒரு டாரிஃப தான் நம்ம மேல போட்டிருக்காங்க. பிளஸ் இன்னொரு ஒரு புது விஷயம் என்னன்னா, பெனால்டியும் சேர்த்தி வந்து இந்த டாரிஃபோட சேர்த்தி போட போறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் இந்த பெனால்டி என்ன மாரி பெர்சன்டேஜ்ல இருக்குங்கிற டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, இன்னும் வந்து நமக்கு கிடைக்காம இருக்கு. இந்த Tariff பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 1லிருந்து நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு தகவலும் பார்த்தீங்கன்னா குடுத்திருக்காங்க. ஸோ நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா, இந்த Tariff வந்து நடைமுறைக்கு வந்துவிடும். பட் இந்த 25% Tariff போட்டு நம்ம மார்க்கெட் விழாம இருக்கு. பட் நேத்தே வந்து விழுந்திருக்க வேண்டியது. ஏன்னா இந்த Tariff தான் இருக்கும்னு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மான செய்தி வந்து வந்தது. பட் அப்பவும் மார்க்கெட்ல பெரிய அளவு வீழ்ச்சி இல்ல. இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனது நெகட்டிவா தான் ஓப்பன் ஆச்சு. பட் பெரிய வீழ்ச்சி இல்ல. ஒரு 200 பாயிண்ட்ஸ் கிட்ட நிஃப்டி விழுந்திருந்தது. அங்கிருந்து ஒரு நல்ல ரெக்கவர தான் நிஃப்டி 50யும் கொடுத்தது, பேங்க் நிஃப்டியும் கொடுத்திருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டிலாம் பயங்கரமான ஒரு ரெக்கவர். கிட்டத்தட்ட ஒரு 500 பாயிண்ட்ஸ் கிட்ட இறங்கி ட்ரேட் ஆயிட்டு இருந்த பேங்க் நிஃப்டி இப்போ கரண்ட்டா ஒரு 140 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ இதே தான் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50லையும் அது ஏற்பட்டிருக்கு. ஸோ பெருசாக எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் ஓப்பன் ஆகாத ஒரு நாளாக தான் வந்து இருக்குது. பட் இருந்தாலும் ஸோ இந்த இஷ்யூ இன்னும் கொஞ்சம் நாட்களுக்கு நடக்கும். பேச்சுவார்த்தை, இந்த Tariff பற்றியான பேச்சுவார்த்தை இன்னும் அக்டோபர் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ செப்டம்பர்லேயும் நடக்கும், இந்த ஆகஸ்ட் எண்ட்லேயும் வந்து இந்த ட்ரேட் டீல் பேச்சுவார்த்தை நடக்கும் அப்படின்னு தான் போட்டிருக்கு. இப்போ எதுக்கு வந்து ட்ரம்ப் டாரிஃபை போட்டிருக்காங்கன்னா, ஸோ இப்போது நம்ம வந்து அவங்க மேலே பெரிய அளவுக்கான டேக்ஸை போட்டுட்ருக்கோம். அது போக சில டீல்ஸ் எல்லாம் வந்து இருந்தது. அந்த டீல்ஸும் பார்த்திங்கன்னா எதுவுமே முடிவடையாமல் இருக்குது. இந்த அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட், அதுக்கப்புறம் MSME இந்த செக்டரெல்லாம் பாதிக்கக்கூடாது அப்படின்ட்டு நம்ம நாட்டு தரப்புல இருந்து ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. இது அமெரிக்காவுக்கு வந்து பிடிக்கல. ஸோ அதனால இந்த டாரிஃபை போட்டிருக்காங்க. கூடுதலாக ரஷ்யா இந்தியாவோட ரிலேஷன்ஷிப் இதுவும் அமெரிக்காவுக்கு பிடிக்காத ஒன்றா இருக்குது. எல்லா நாடுகளும் வந்து ரஷ்யாவை வந்து உக்ரைன் மேலே தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் ரஷ்யாவுக்கு ஃபண்ட் பண்ணும் விதமாக ரஷ்யா கிட்ட இருந்து மிலிட்ரி எக்யூப்மெண்ட்டை வாங்குறீங்க, அதே மாதிரி கச்சா எண்ணெயை வாங்குறீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த போரை இன்னும் ரொம்ப நாட்களுக்கு வளர்த்தும். அதனால உங்கள் மேலே டேரிஃபையும் போடுறோம், அடிஷ்னல் பெனால்ட்டியும் போடுறோன்ட்டு ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா திடீர்னு நல்லவன் ஆயிட்டாரு. ஸோ உக்ரைன் கூட இதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான இவர் பேச்சுவார்த்தை நடத்தினாரு அப்படிங்கிறத பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ பல செய்தித்தளங்கள்லையும் அந்த செய்தி வந்தது. கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தி அனுப்புனாங்க. ஆனால் இப்போ என்னமோ பெரிய நான் தான் சமாதான தூதுவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரியாக்ஷன் வந்து ட்ரம்ப் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இஸ்ரேல் ஈரான் வாரில் யூஎஸ் என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறதையும் நம்ம கண்கூடா வந்து பார்த்துட்டு தான் இருந்தோம். பட் இவங்களுக்கு வேற மாதிரி, இவங்களுக்கு ஒரு தனி ரூல்ஸ், மற்றவங்களுக்கு ஒரு தனி ரூல்ஸை வச்சு ஆடிட்டு இருக்காங்க. பட் இந்த Tariff நிலைக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லா கண்ட்ரீஸ்க்கும் இதே மாதிரி தான் போட்டாங்க. 25% போட்டுட்டு அங்கேருந்து திரும்ப வந்து குறைச்சாங்க. ஆனால் அந்த மாதிரி எந்தெந்த கண்ட்ரிக்கு குறைக்கப்பட்டதோ அந்த கண்ட்ரீஸ் எல்லாமே சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு வியட்நாம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்தோனேஷியால எல்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட ப்ராடக்ட்டுக்கு எந்த வரியும் வந்து விதிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால அந்த இடத்துலலாம் Tariff வந்து குறைச்சாங்க. ஆனால் நம்ம நாட்டில் அந்த மாதிரியான ஒரு முடிவெடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப கம்மி அப்படின்னு தான் நானும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அதனால் வியட்நாமுக்கெல்லாம் டேக்ஸை வந்து குறைச்சாங்க, Tariff குறைச்சாங்க. பட் நம்ம எதுக்குமே இறங்கி வராத ஒரு சூழ்நிலையில் இந்த Tariff வந்து போட்டிருக்காங்க. பட் பேச்சுவார்த்தை நீண்டு இருக்க போகுது. ஸோ இந்த பேச்சுவார்த்தையில் யாருக்கு வெற்றி கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். இது நம்ம மார்க்கெட்டோட டைரக்ஷனை ஃப்யூச்சரில் வந்து கைட் பண்ணும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி அப்படின்னு பார்க்கும்போது பல டேட்டாஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா HUL தரப்புலேருந்து ரிசல்ட்டை காலங்காத்தாலே வந்து கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி காலையிலலாம் கொடுத்ததே இல்லை. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான் கொடுப்பாங்க. பட் இன்றைக்கி சர்ப்ரைஸ் அளிக்கும் விதமாக காலையிலேயே ரிசல்ட் வந்துருச்சு. ரிசல்ட்டும் பார்க்கும்போது நல்ல ரிசல்ட். பேட்டெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான். Year on year quarter on குவார்ட்டரில் bad வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஒரு 2700 கோடி கிட்ட ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது quarter on quarter year on year எல்லாம் பீட் பண்ண இருந்தாலும் ஸோ இவங்களுடைய வால்யூம் க்ரோத் வந்து நல்லா இருந்திருக்கு. அது ஒரு மெயின் ரீசன் இந்த HUL வந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்கறதுக்கு. கரண்ட்டாக இன்னைக்கு டேல ஒரு 4.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை HUL பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இங்கே பார்க்கும்போது தெரியும், அகெயின் வந்து ஒரு 2547 கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இந்த இந்துஸ்தான் யூனிலிவர். வால்யூம் க்ரோத் கன்சாலிடேட்டடாக பார்க்கும்போது ஒரு 4% வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரெவன்யூவும் வந்து இந்த இந்துஸ்தான் யூனிலிவருக்கு க்ரோ ஆயிருக்கு. ஸோ பெருசாக சோப்பு விற்காது, அது விற்காது அப்படிங்கிற ஒரு பேச்சு ஃபுல்லாக வந்து போயிட்டு தான் இருக்குது. பட் எல்லாம் விற்றுட்டு தான் இருக்குது. வால்யூம் வந்து க்ரோ ஆகிட்டு இருக்கு. ஸோ சின்ன சின்ன இந்த சோப் கம்பெனிஸ் எல்லாம் வந்து HUL முடிச்சிடும் அப்படிங்கிற ஒரு டாக் வந்து நம்ம இதுக்கு முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் பெரிய அளவுக்கெல்லாம் வந்து நடக்காது. ஸோ நிறுவனத்தோட பிஸ்னஸ் தொடர்ந்து வளர்ந்துட்டு தான் இருக்கும். இப்போ 16,500 கோடி ரெவன்யூவை வந்து இந்துஸ்தான் யூனிலிவர் வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல செய்தியின் காரணமாக இந்த ஸ்டாக்கை மேலே தூக்கி வச்சு அழகு பார்த்துருக்காங்க. 2200க்கு கீழே இந்த பங்குனா கன்சிடர் பண்ணியிருந்தா பண்ணும்போது உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணியிருந்தா திரும்ப புதுசாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருமோ அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனும் நம்ம வச்சுருந்தோம். ஆனால் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் HUL வந்து ஏற்படலை. ஸோ 2250 வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து ஒரு ரிவர்சலை கொடுத்துருச்சு. பட் வந்திருந்ததுன்னா லாங் டேர்ம்க்கு அக்யூமுலேட் பண்ண ஒரு சான்ஸும் கிடைச்சிருக்கும். கூடுதலாக ஸ்விங் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸும் வந்து கிடைச்சிருக்கும். பட் எங்கே போயிடப்போகுது, திரும்ப வருவான், வரும்போது வந்து பிடிச்சிக்கலாம். அப்படி வரலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, லாங் டேர்ம்க்கு கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஸ்விங் பண்ணுறதுக்கு நம்ம வேறு ஸ்டாக் வந்து பார்த்துக்குவோம். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஐடிசி, இன்னைக்கு ஐடிசியும் கூட ஒரு 1% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. 1%க்கு மேலான ஏற்றமும் நடந்திருக்கு. காட்ரேஜ் கன்சியூமர் இந்த மாதிரியான பங்குகள் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. ஸோ ஐடிசியோட ரிசல்ட்டும் நாளைக்கு இருக்குது. ஸோ ப்ராஃபிட் பார்க்கும்போது ஃப்ளாட்டாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. பட் இந்த சிகரெட் பிஸ்னஸ்லேருந்து வரக்கூடிய ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் நிறுவனத்தை தாங்கி பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஐடிசி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்ட்டு. கரண்ட்டாக ஒரு 413 ரூபா கிட்ட வந்து ஐடிசி நிறுவனம் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஐடிசி இதுக்கு முன்னாடி ஒரு 406 வரைக்கும் போச்சு. இங்கே ஒரு 400க்கெல்லாம் கீழே போகும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பார்ப்போம், டெஃபினட்டாக போகும். போகும்போது அந்த வாய்ப்பை நம்ம பிடிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். எங்கேயும் ஸ்விங் அண்ட் இந்த லாங் டேர்ம் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் பார்த்தீங்கன்னா ஐடிசியில் ரொம்பவே இருக்குங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஸோ தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணுவோம் ஐடிசியை. அடுத்தது ஆரோ ஃபார்மா கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஆரோ ஃபார்மா பார்க்கும்போது யூஎஸ்ல வந்து ஒரு கம்பெனியை அக்யூர் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமா காம்ப்ளெக்ஸ் ஜெனரிக் ட்ரக்லேயும் மேனுஃபேக்சரிங் வந்து யூஎஸ்லேயே வந்து ஒரு ஃபெசிலிட்டியை புதுசாக அக்யூர் பண்ணுறது மூலியமாக கூடுதல் அட்வான்டேஜ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலும் ஆரோ ஃபார்மா கிட்டேருந்து வந்திருக்கு. $250 மில்லியன் கொடுத்து இந்த அக்யூசேஷனை வந்து ஆரோ ஃபார்மா பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. 8லேருந்து 10 மாதத்துக்குள்ள இந்த அக்யூசேஷன் நிறைவடையும் அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் வந்து ஆரோ ஃபார்மா நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது ஆரோ ஃபார்மாக்கு நல்ல செய்தி. ஸோ இப்போது இந்த Tariff மேபி ஏதாச்சும் வந்து போட்டால், ஸோ யூஎஸ்லேயே வந்து ப்ரொடெக்ஷனை கம்பெனிஸ்னால பண்ண முடிஞ்சது, பெரிய அளவுக்கு பண்ண முடிஞ்சதுன்னா அது அந்த கம்பெனிஸ்க்கு Tariffல இருந்து பெரிய அளவுக்கான ஒரு விலக்கு கிடைக்கும். அதை நோக்கி தான் இப்போ ஆரோ ஃபார்மா நகர்றாங்க அப்படிங்கிறது நமக்கு க்ளீனாக தெரியுது. ஏன்னா இந்த ஆரோ ஃபார்மாவும் அமெரிக்கா ரெவன்யூவை நாடி இருக்கக்கூடிய முக்கிய நிறுவனம். டாக்டர் ரெட்டி, சன் ஃபார்மா எப்படியோ யூஎஸ் ரெவன்யூவில் பெரிய அளவுக்கு ஒரு பங்கு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த ஆரோ ஃபார்மா. இதை பற்றியெல்லாம் நம்ம தனியாக இதுக்கு முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வரைக்கும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்கு தான் இந்த ஆரோ ஃபார்மா. அடுத்தது Zydus Wellness கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ 1:5 ஸ்டாக் ஸ்பிளிட் வந்து பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் எவர் ஸ்டாக் ஸ்பிளிட் அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் வந்திருக்கு. பட் இவங்களுடைய ரிசல்ட் வந்திருக்கு. ஒரு ஃப்ளாட்டான ஒரு ரிசல்ட் தான் இவங்க Zydus Wellness வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் நமக்கு Zydus Life Science தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டரான ஒரு ஸ்டாக்கு. ஸோ இந்த குவார்ட்டரில் quarter on quarter and year on year ரெண்டு கூட கம்பேர் பண்ணும்போது பேட் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ நம்ம இது பக்கமெல்லாம் வந்து தலை வச்சு கூட படக்கூடாது. Zydus Life Science okay, but அதுவும் இப்போதைக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த Tariffனால ஃபார்மா செக்டரில் ஏதாச்சும் ஒரு பாதிப்பு ஏற்படுமாங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். மேபி அப்படி நடந்ததுன்னா அது டெஃபினட்டாக நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை உண்டாக்கி கொடுக்கும். ஏன்னா ஃபார்மா செக்டர்ல ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஒரு செக்டார் தான். அதனால எங்கேயும் வந்து அவசரப்பட்டுட்டு இருக்க வேண்டாங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ ஒரே ஒரு கருத்தை வந்து முன்வைப்பாங்க. என்னன்னா, என்னானாலும் சரி மருந்து வாங்கி சாப்பிட்டுட்டே தான் இருக்க போகிறாங்க, ஃபார்மா கம்பெனிஸ் எல்லாம் தொடர்ந்து மேல் நோக்கியே தான் போயிட்டு இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்னாடி வைப்பாங்க. இந்த கருத்து பொய்யான கருத்து முற்றிலும். அதனால் இந்த கருத்தெல்லாம் நம்பி என்றைக்குமே நோய் இருந்துகிட்டே தான் இருக்க போகுது, மாத்திரையை தின்னுட்டே தான் இருக்க போகிறேன்ட்டு ஃபார்மா கம்பெனிஸை என்ன விலைனாலும் வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்கினா ஆபத்து அதிகமாக இருக்குது. ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள், 22ல் ஃபார்மா கம்பெனிஸ் எல்லாம் எந்த அளவுக்கு ஒரு கரெக்ஷனை வந்து போஸ்ட் பண்ணுச்சுன்னு. ஏன் 22ல் 3 வருஷம் முன்னாடி யாரும் மாத்திரை சாப்பிடாம உட்காந்துட்டு இருந்தோமா? ஸோ எப்போவுமே வந்து இந்த மெடிசன் வித்துட்டு தான் இருக்க போகுது. பட் அதை பேஸ் பண்ணி பங்குகளோட விலை வந்து ஏறி இறங்கிட்டு இருக்கிறது இல்லை. ஸோ பொறுத்திருந்து சரியான விலையில வாங்குறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ சும்மா ஒரு ஜெனரிக்கான ஒரு இன்ஃபர்மேஷனை வச்சுட்டு எப்பவும் மாத்திரை சாப்பிடுவோம், எப்பவும் ஃபார்மா கம்பெனி வாங்குவோன்ட்டு வாங்கினோன்னா ரிஸ்கில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அடுத்தது ரிலையன்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஜியோ ஃபினான்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 16,000 கோடி இன்ஃபியூஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜியோ ஃபினான்ஸை வந்து பெருசாக வந்து கட்டமைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் ரிலையன்ஸ் நிறுவனம் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து கட்டமைப்பாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சிலலாம் ஜியோ ஃபினான்ஸ் நமக்கு ஒர்த்தான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஸோ இப்போ தான் பிஸ்னஸை பில்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியாக இருக்கட்டும், ஃபினான்ஸாக இருக்கட்டும், இன்னும் வந்து இது வளருவதற்கான காலம் நிறையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவசரப்பட வேண்டாங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது சஜிலிட்டி, இவங்களுடைய ரிசல்ட் வந்திருக்கு. 566% இயர் ஆன் இயரில் ரைஸ் ஆயிருக்கிறதா, ப்ராஃபிட் ரைஸ் ஆயிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் குவார்டர் ஆன் குவார்டரில் டிக்ளைன் தான் ஆயிருக்கு. ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த ஸ்டாக் இன்னைக்கு டேயில் ஒரு 8% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்க் முன்னாள் சிஇஓக்கு பார்த்தீங்கன்னா அந்த இன்சைடர் ட்ரேடிங் இஷ்யூவில் வந்து மாட்டினாங்க. இப்போது இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு இந்த காட்பாலியா பார்த்தீங்கன்னா செபிக்கு வந்து ஒரு ப்ரொப்போசலை வச்சுருக்காங்க. ஒரு 5.25 கோடி கிட்ட வந்து நாங்கள் செட்டில்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு இவர் வந்து ஒரு ப்ரொப்போசலை வச்சுருக்காங்க. பார்ப்போம் இது வந்து அக்செப்ட் ஆகுதான்ட்டு. ஸோ மேபி இதை கொடுத்தாங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து இந்த காட்பாலியா பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருவாங்க. ஸோ இந்த இன்சைடர் ட்ரேடிங் மூலியமாக சம்பாரிச்ச காசு ஒரு 20 க்ரோர்ஸ் கிட்டேயும் வந்து இவங்க ரெக்கவர் பண்ணியிருக்கிறதாவும் செபி கிட்ட இருந்து ப்ரீவியஸாக ஒரு அப்டேட் வந்தது. ஸோ என்னென்னமோ பண்ணி இந்த பேங்க்கை வந்து கொஞ்சம் சிக்கலான ஒரு சூழ்நிலையில கொண்டு வந்து விட்டுட்டார் இந்த காட்பாலியா. பார்ப்போம் இண்டஸ்இண்ட் பேங்க் இந்த இடத்துல இருந்து ரெக்கவர் ஆகுமான்ட்டு. பட் டெஃபினட்டாக வந்து ரெக்கவர் ஆகும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ தொடர்ந்து பார்ப்போம். பட் புதுசாக வந்து இதை கன்சிடர் பண்ணலாமாங்கிற கேள்வி தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ 600 வரும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு தெரியல. 650 வரும்போதெல்லாம் தொடர்ந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோன்னா அந்த டைமில் பயம் டெஃபினட்டாக வந்திருக்கும். அடுத்த எஸ் பேங்க் அப்படிங்கிற ஒரு பேச்சு பெரிய அளவுக்கு வந்து ஓடிட்டு இருந்தது. பட் திரும்ப ஏறும்போது நான் இதை வாங்கலாமா வாங்கலாமான்னு கேட்குறதுல அர்த்தம் இல்லை. ஸோ இந்த பேங்க்குக்கு இன்னும் வரக்கூடிய 2-3 குவார்டர்லையும் ப்ரெஷர் இருக்க போகுது, எங்கேயும் ஓடி போக போகிறதில்ல. அதனால் அவசரப்படாமல் இருக்கிறது பெட்டரான ஒரு வேயாக இருக்கும். நானே கொஞ்சம் வந்ததுன்னா கொஞ்சம் மேலே ஏறிச்சுன்னா கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணலாம் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சத்தை மட்டும் ரன் பண்ணலாம், பெரிய ரிஸ்க் இந்த இடத்துல எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் நான் வந்து இருக்கேன் இண்டஸ்இண்ட் பேங்க்கை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருங்க இண்டஸ்இண்ட் பேங்க்கில். அடுத்தது குஜராத் கேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய இண்டஸ்ட்ரியல் கேஸ் ப்ரைஸை ஒரு 3 ரூபா 25 பைசாலிருந்து ஒரு 3 ரூபா 50 பைசா வரைக்கும் குறைக்க போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கரண்ட்டாக ஒரு 440 ரூபா கிட்ட இந்த குஜராத் கேஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ப்ரீவியஸாக இதுக்கு முன்னாடி குஜராத் கேஸை நம்ம இந்த 440ங்கிற ஒரு ரேஞ்சுக்கு கீழே தான் கன்சிடர் பண்ணோம். அங்கேருந்து அது ஒரு 410 வரைக்கெல்லாம் இறங்கிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சூப்பரான ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. சூப்பரான ஏற்றத்தை கொடுக்கும்போது எக்ஸிட் ஆகிட்டு GSPL பக்கம் தாகணும். இப்போது திரும்பவும் குஜராத் கேஸு பீக்ல இருந்து ஒரு நல்ல இறக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ திரும்ப ஒரு 400க்கு கீழே போகும்னு நான் நினைக்கிறேன். போச்சுன்னா அடுத்த கட்ட ஸ்விங் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த இடத்துல வந்து நம்ம தேடலாங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ இது குஜராத் கேஸ் பற்றியான ஒரு அப்டேட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் பல பங்குகளோட ரிசல்ட் ஈவினிங் வரும். ஸோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கிறத நம்ம ஈவினிங் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றியெல்லாம் நண்பர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இன்கேஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வருது நான் கன்சிடர் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்து டெலிகிராமில் அந்த அப்டேட் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அப்படி இல்லைனாலும் வீடியோவில் கூட சீக்கிரம் எதில் வந்து டைம் எதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டாக ஷேர் பண்ண முடியுமோ அந்த இடத்துல ஷேர் பண்ணுறதுக்கு நான் டெஃபினட்டாக வந்து ட்ரை பண்ணுவேன். ஸோ அதனால் பெருசாக வந்து வரி பண்ணிக்க வேண்டாங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.